வணக்கம், நான் தான் வைகோ பேசுகிறேன். நான் ஏன் இந்த வயசில் பேசுகிறேன்னா, இது வீடியோ இருக்குது, இந்த வீடியோவை நான் அப்படியே எடுத்து போட்டேன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால் ஐயாவோட வாய்ஸில் நானே பேசிடுறேன். அவர் நம்ம தளபதி பற்றி என்ன பேசியிருக்காருன்னு அந்த வயசுலேயே நான் பேசிடுறேன். இதை இப்படியே கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காப்பிரைட் போட்டுருவாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன சொல்லுகிறேன் என்றால், அதாவது அரசியலில் ஒரு அரிச்சுவடி கூட தெரியாத ஒரு மனிதர், நாற்பத்தி ஓரு பேர் இறந்தார்களே, அவர்கள் இடத்திற்கு சென்று பார்ப்பதுதான் முறை. இவர் என்ன செய்தார்? அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்தவர்களை இங்கே இளவு காக்கிறேன் வா என்று கூறி அவர்களை தன்னிடத்தில் அழைத்து வைத்துக்கொண்டு என்ன சொன்னார்? ஆறுதல் சொல்கிறார், காசுகளை அள்ளி கொடுக்கிறார். அது இருக்கட்டும், இவர்களுக்கு ஒரே ஒரு ஆசைதான் இருக்கிறதாம். அது என்னவென்றால், அடுத்த முதலமைச்சர் நான் தான் என்று பேராசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வேண்டுமென்றால் ஒன்று செய்யுங்கள். என்னவென்றால், ஒரு நல்ல தச்சரை அழைத்து ஒரு நல்ல நாற்காலி செய்து அதை எடுத்து கொண்டு போய் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே முன்னாடி போட்டு, அதுவும் அமாவாசை இருட்டிலே போட்டு, அதிலே உட்கார்ந்து கொண்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பார்த்து, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இங்கே வந்துவிட்டது, நான் தான் முதலமைச்சர் என்று வேணால் நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். அந்த பகல் கனவிலேதான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா வைகோ அவர்கள் வந்து தளபதி பற்றி தாறுமாறாக பேசுகிறார். அவர் எங்கே பேசுகிறாருன்னு சொல்லணும்னா, அதாவது வந்து இது எங்கே பேசியிருக்கலாம் நீங்களே சொல்லுங்க, நான் எதுவும் சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு முக்கியமான இடத்துல பேசியிருக்காரு. வேற எங்கே வேணாலும் பேசியிருக்கலாம். ஒரு பொதுக்குழுவோ இல்லை செயற்குழுவோ இல்லை புத்தக திருவிழாவோ இல்லை வேற எங்கேயாச்சும் பேசியிருக்கலாம். இவர் எங்கே பேசியிருக்காரு தெரியுமா? நேற்றைய தினத்தில் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது சிறப்பு வா திருத்த வாக்காளர் இருக்குல்ல, அந்த கூட்டத்தில் அதை கண்டித்து பேசணும். அந்த இடத்துல இதை பற்றி பேசுகிறார். குறைஞ்ச பட்சம் ஒரு முப்பது நிமிஷம் பேசியிருப்பாரு. முப்பது நிமிஷத்துல வந்து அஞ்சு நிமிஷம் தளபதி பற்றியே பேசுறாரு. ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் எடப்பாடி ஐயாவை பற்றி ரெண்டு வார்த்தை பேசினாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் ஏன் இப்படி பயணிச்சாரு, அப்போ அப்புறம் ஏன் அங்கே வந்தாரு அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் பேசினாரு. ஆக மொத்தம் எஸ்ஐஆரை பற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் பேசினாரு. அதுவும் பேசும்போது என்ன சொன்னாரு, நாங்கெல்லாம் இப்படி சொல்லிடுவோம், இதெல்லாம் நினச்சி நீங்கள் கண்டுக்காம விட்டுறாதீங்க, போய் எஸ்ஐஆரை நீங்கள் பதிவு பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு ஆதரவாக பேசிட்டு போயிட்டார். எதையுமே அது வந்து ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வேகமாக ஆரம்பிச்சு முடிக்கும்போது கொஞ்சம் சடலாக முடிச்சிருவார். அதுதான் நம்ம வைகோ ஐயாவனுடைய ஒரு செமையான ஒரு பியூட்டி. அவர் பேசினாவே உண்மையிலே சொல்கிறேன், என்ன மாதிரி ஒரு இளைஞர்கள் எல்லாம் அப்படியே அந்த இந்த படம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு வடிவேல் வந்து இப்படி கையை முறுக்குனாருன்னா அங்கேயும் புலகல்லையும் கையில் கொண்டாந்து நேர்த்துறண்டா என் கன்றும்பார்ல, அந்த மாதிரி அப்படியே வேற லெவலில் பண்ணுவார். அப்படியே இப்படி கையை முறுக்கணும்னு அப்படி நரம்புகள்லாம் மேலே ஏறி கழுத்து வரல வந்து புடச்சிட்டீங்கள, அந்த மாதிரி பேசுவார். உண்மையிலே அவருடைய பேச்செல்லாம் பார்த்து அந்த வயசுல உண்மையிலே நான் வந்து நான் எப்படி சொல்றது, ஒரு டூ டூ கே கிட்ஸ் அந்த ரேஞ்சுக்கு டூ கேல வந்து பேசும்போதெல்லாம் சூப்பராக பேசுவார். அது விட அவரோட பேச்சுகளுக்கு நான்லாம் ரொம்ப ரொம்ப அடிமை. அந்த மாதிரி பேசுவார். நல்ல ஒரு தரமான பேச்சாளர். பேசி பேசியே கட்சி வளர்த்தவர் அவர். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து தளபதி பற்றி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக கோவப்படல. அவர் மேலே வந்து ஒரு பர்சன்ட் கூட என் மேலே எனக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஒரு கோபமோ ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறதோ கிடையாது. ஐயா வைகோ அவர்கள் மேலே நான் மிக மிக மரியாதை வைத்திருக்கிற ஒரு முக்கியமான நபரில் நானும் ஒருவன். ஏன்னு கேட்டிங்கன்னா வைகோ ஐயா அவர்களுக்கு அளவுக்கு பேசுறதுக்கு தமிழ்நாட்டிலே ஆள் கிடையாது. அந்த மாதிரி சூப்பராக பேசுவாப்புல, எல்லாத்தையும் கரெக்டாக பேசுவாப்படி. அதையும் பார்த்தீங்கன்னா தலைவரை பார்த்துட்டு எத்தனை பேர் அப்படியே ரத்தம் தெறிக்க தெறிக்க பா உண்மையிலே அதெல்லாம் வேற லெவலுங்க. அதெல்லாம் நம்மளால ஒரு பர்சன்ட் கூட நம்மளால பேச முடியாது. அந்த மாதிரி பேசினால்தான் அவர் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் அவர் பேச வேண்டிய ஆள் யாராக இருந்திருக்கணும்? எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கணும். எதிர்கட்சி தலைவர் தான் அவர் பேசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எதிர்கட்சி தலைவர் தான் அவர் வந்து ஈக்குவலாக நினைக்கணும், அந்த கட்சிக்கா கட்சியும் கட்சிக்காரங்களும். இப்போ அது வந்து விஜய் பேசுறாருன்னா என்ன அர்த்தம்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சு நான் சொல்ல தேவையில்ல. சின்ன குழந்தைய, அதாவது பால் மறந்த குழந்தைய எடுத்து ஏன்டா பேசுறாருன்னு கேட்டால் கூட அந்த குழந்தை கூட சொல்லிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிவிக்கே இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு தலைவர் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு வார்த்தைக்கு தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளி தெளிக்கிறாங்க. இப்போதான் சைட்ல இருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே வெளியே வராங்க. இப்போ என்ன எல்லாருமே கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல கிடையாது, எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பேச ஆரம்பிச்சு இன் நேத்து நேத்து ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில ஐயா பாஜக தலைவர் வந்து தமிழ்நாட்டு தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் ஐயா அவர் வந்து சார் வந்து என்ன சொல்லிக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கரூர்ல அவ்வளோ ஒரு ஸ்டாம்பேட் நடந்துச்சு.
அங்கே போய் நீங்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடுவ, பாடின உடனே செருப்பு வீசுவான், செருப்பு வீசினோடனே ஆம்புலன்ஸ் சொல்ல வரும், அப்போ ஒரு தடியடி நடக்கும், தடியடி நடந்த உடனே என்னாகும், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதிச்சு கொல்றாங்க. ஒரு குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க, பெரியவங்கன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்காம அதில் போய் மேலே ஏறி மிதிச்சு கொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு ஐயா முன்னாள் அமைச்சர் பேரை. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து யாருக்கும் எதிரியும் கிடையாது இல்லையா? தளபதி பாணியிலேயே நம்ம சொல்லணும்னா சிறப்பான தரமான சம்பவங்கள் இனிமேல் தான் வெளியே காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்லுவார். அதை விட நம்ம தளபதி சொன்னது அதை விட ஒரு அட்வான்ஸாக மேலே போயிருக்கோம். பயமா இருக்கா, இனிமேல் தான் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்ல பீஸ்ட் படத்துல. அந்த டைலாக்கு தான் இனிமேல் நீங்க வந்து பார்க்க போறீங்க. இப்பதான் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்து அதாவது வந்து பன்னீர் தெளிக்கிற மாதிரி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தெளிக்கிறது பன்னீர்னு நினைச்சு நம்மெல்லாம் தலையை குமிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரோல் தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு எப்போ பற்ற வைப்பாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட விசிக தலைவர் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் முதற்கொண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் நம்மன்னா அந்த வைகோ ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து வந்து கி அவனுங்க வீரமணி அவர்கள் பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் சேர்ந்து எல்லாருமே பேசிட்டாங்க கிட்டத்தட்ட. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஐயா ஒன்று புத்தக திருவிழாவில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் சார் பேசியிருக்காரு. எல்லாருமே பேசி முடிச்சுட்டாங்க. இன்னொன்று சொன்னார் பார்த்துங்க வைகோ ஐயா, அதுதான் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதாவது இந்த என்ன சொன்னார் தெரியுமா, ஆரை பார்த்து சொல்கிறாய் அங்கிள் அங்கிள் என்று, எவ்வளவு ஒரு நா தடித்தனம், நா தடிமனானதா, எங்க ஐயாவை பார்த்து அங்கிள் அங்கிள் என்று கூவுகிறாயே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒரு அதாவது வந்து நம்ம ஒரு குழந்தைங்க வந்து ஒரு பெரியவங்களை பார்த்தா அங்கிள் சொ அது வேண்டாம் விடுங்க, அந்த சப்ஜெக்டே வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்ட் சொன்னாவே உங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுவாங்க, வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ தாக்குதல் நடத்திட்டு வராங்க. நம்ம தளபதி இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன அறிக்கை தெரியுமா? அறிவு திருவிழாவை மாறி அவதூறு திருவிழாவை பண்ணிட்டீங்க, என்னை பத்தியே இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் திமுகவோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு தளபதி இன்னைக்கு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு நிறைய பேர் ரியாக்ஷன் பண்ணியிருக்கானுங்க. நாளைக்கு இதை வச்சு செய்யலாம். ஓகே, இப்போ வந்து நான் ஐயா மேலே கோபமும் படல, ஐயா மேலே வந்து கருத்தும் சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐயா மாதிரி ஒரு சீனியர்லாம் நம்மளை வந்து பாராட்டுறதை விட திட்டுறது எவ்வளவோ நல்லது. வைகோ ஐயா மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம தளபதியை திட்டுறாருன்னா கண்டிப்பா தளபதிக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். நான் உண்மையிலே சொல்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வைகோ ஐயா வந்து அவ்வளோ ஒரு மூத்த தலைவர், எண்பத்தி ஒரு வயசு ஆகுது, இந்த வயசுலயும் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறார். உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பேச்சாளர் வந்து நீங்க எந்த ஒரு இதுலயும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான பேச்சாளர், நல்ல ஒரு தூய்மையான ஒரு பேச்சாளர். நான் உண்மையிலே மனசார ஒத்துக்கிறேன். அவர் தான் என்ன சொல்றது, திமுகவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அவர் நல்லா பயன்படுத்தணும். சில காலங்களில் பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. இப்போ பயன்படுத்தி அவர் நல்ல ஒரு ஒரு பதவி எதுவும் கொடுத்து அவர் நல்லா வச்சிருக்கணும். அவர் அதான் நான் நினைக்கிறேன். இதுக்கு இடையில வந்து நம்ம இன்னொரு சம்பவத்தையும் பார்த்துடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து நம்ம தளபதி தாக்குதல் பண்ணிட்டு வராங்க பார்த்தீங்களா. இப்போ ஒரு சில மூத்த பத்திரிகையாளர் வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஆதவ் பேசுனது, ஆதவ் சார் பேசுனதை வந்து விஜய்க்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிண்டு முடிச்சு விடுறானுங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ விஜயும் ஆதவ் சார் முட்டிக்கணும், இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் முட்டிக்கணும், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயை எதுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில, ஒரு நப்பாசையில அப்படியே வவுறு எரிஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த ரேஞ்சில் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு கரூர் சம்பவத்தை வச்சுக்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த கரூர் சம்பவத்தை பேசுறவங்க எல்லாருமே, விஜய் மேல பழி சொல்றவங்க எல்லாருமே, அந்த எல்லாத்தையுமே சொல்றேன், தமிழக அரசை தவிர இங்க அல்லு சில்லெல்லாம் பேசிட்டு இருக்கு பாத்தீங்களா, இவங்களை எல்லாம் கரூர் சம்பவத்தெல்லாம் ஓடி போயிட்டான், ஒளிஞ்சுக்கிட்டான், வரல, ஆறுதல் சொல்லல, அது பண்ணல, இது பண்ணலன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்களால அந்த கரூர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஒரு ரூபா ஒரு பைசா கூட அவங்களால பிரயோஜனம் கிடையாது. அவதூறு மட்டும்தான் பேசுறவங்கள தவிர இவங்களால ஒரே ஒரு பைசா ஒரு பைசா கூட அவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதுதான் உண்மை. இவங்க பேசி வியூஸ் ஏத்திக்கிறதுக்கும், பார்வையாளர் அதிகப்படுத்துறதுக்கும், லைக்ஸ் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் இதுக்கு தான் இவங்க பேசிட்டு இருக்காங்களா தவிர, உண்மையிலே சொல்றேன், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலே இவங்க ஒன்றும் பண்ண மாட்டானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படி இத்தனை வாய்களையே பேசுறானுங்கல்ல, ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன், நீ இது இப்போ பண்ணிட்டியே உன் சொல்லிட்டு அந்த ஆளுக்கு ஒரு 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 லட்சம் கொடுத்துட்டு, இந்த மாதிரி நான் ஒரு ஒரு லட்சம் நான் கொடுத்துருக்குறேன், உன் கூட்டத்துக்கு வந்து செத்து போனவங்களுக்கு நான் காசு கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வீடியோ போடு, அதுக்கப்புறம் வந்து நீ குறை சொல்லு, எதுவுமே பண்ண மாட்ட. ஆனால் அங்கே போய் உட்காந்துக்கின்னு அதாவது வந்து ஒரு ஒருத்தர் மேலே பழி போடுறது ஈஸி. ஏன் போடுற? உனக்கு பார்வையாளர் அதிகமாக வரணும், உனக்கு இதுலேருந்து துட்டு கிடைக்கணும். அதாவது இறந்த போனவங்களை வச்சு துட்டு வாங்குற பார்த்தியா, உன்னை விட ஈனமான ஆள் யாராச்சும் இருக்காங்களா? அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா தளபதி வந்து என்னைக்குமே அமைதியா இருக்கிறது தான் அவரோட கெ கெத்து. அவர் அமைதியாகவே இருக்கட்டும், எவ்வளவு அமைதியா இருந்தாலும் சரி. சிஎம் நம்ம எம்ஜிஆர் சார் எப்படி அமெரிக்காவில் படுத்துக்கிட்டே இங்க தமிழ்நாட்டில் ஜெயிச்சாரு. எங்க தளபதி வந்து படுக்கலாம் வேணாம், அவர் பார்த்தாவே போதும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.